பல வெற்றிகளை காண்பதற்காகத்தான் நீ பிறந்திருக்கின்றாய். வாழ்க்கை என்பது அலைக்கடல் போல ஏற்றமும் இரக்கமும் எப்பொழுதும் இருக்கும். அந்த தடைகளை எல்லாம் கண்டு மிரண்டுவிடக்கூடாது. அந்த தடைகளையும் தாண்டி முன்னேறக்கூடிய யுக்திகளை பின்பற்ற வேண்டும். வாழ்க்கையில் நீ பிறந்திருக்கின்றாய் என்றால் வெறும் கஷ்டங்களை சந்திப்பதற்காகவோ சோதனைகளை அனுபவிப்பதற்காகவோ மட்டுமே அல்ல, அதைகளையெல்லாம் தாண்டி வெற்றியை உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிலையாக காணதான் பிறந்திருக்கின்றாய். தோல்வி உன்னை முன்னேற விடாமல் தடுக்கலாம். ஆனால் அந்த இடத்தில் இந்த முருகனின் துணை வந்து நின்று உன்னை முன்னேற வைக்கும். வெற்றிக்கான பரிசு நிச்சயம் நீ பெறுவாய். நினைத்ததை செய்து முடிப்பாய். எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை எப்பொழுதும் வேகத்தோடு அதே சமயம் விவேகத்தோடு செய்ய முயன்றால் வெற்றி உன்வசம் வரும். நீண்ட பயணத்திற்கான வெளிச்சமாக திகழ்வது வாழ்க்கையில் நம்பிக்கை மட்டும்தான். வாழ்க்கை என்ற நீண்ட பயணத்தில் இந்த நம்பிக்கை வெளிச்சமாக வைத்திருந்தால்தான் நீ செல்ல வேண்டிய இலக்கு அதை உன்னால் சுலபமாக செல்ல முடியும். ஒவ்வொரு நாளையும் ஆரம்பிக்கும் பொழுது அது புது தொடக்கமாக எண்ணி வாழத் தொடங்க வேண்டும். நேற்றைய தினத்தில் இருக்கக்கூடிய அதே சங்கடங்களை இன்றைய தினத்திற்கும் கொண்டு வந்து அதை பற்றிய கவலைகளிலேயே அடுத்த நொடியை நீ வாழ ஆரம்பிக்க கூடாது. ஒவ்வொரு நாளும் ஒரு புது விதத்தோடு புது தன்னம்பிக்கையோடு பிறக்க வேண்டும். வெற்றிக்கு தகுதி உன்னுடைய செயல்கள்தான். அதை ஒவ்வொரு நாளும் நீ நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய செயல்களில் முன்பெல்லாம் இருந்த விரக்தியோ குறைகளோ எதையும் இப்பொழுது நான் பார்ப்பது இல்லை. ஏதோ ஒரு வேகத்தோடு நீ முன்னேறி வந்து கொண்டிருக்கின்றாய். யார் உன்னை என்ன சொன்னாலும் அதை பற்றி சிறிதும் கவனத்தில் கொள்ளாமல் இப்பொழுது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையின் மீது நீ கவனத்தை வைக்க ஆரம்பித்திருக்கின்றாய். இந்த உலகம் நீ யார் என்று எப்பொழுதும் தெரிந்து வைப்பதில்லை. அதற்கான அடையாளத்தை நாம் தான் கண்டுபிடித்து அந்த அடையாளத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். உன்னுடைய கனவை எல்லாம் நினைவாக்க வேண்டும் என்று விரும்பினால் அந்த கனவை துரத்தி கொண்டு ஓடும் பொழுது தானாக அதை அடைந்து விடலாம். சோர்வான நேரங்களில் கூட நம்பிக்கையை இழக்கக்கூடிய விஷயங்களை பற்றி எப்பொழுதும் சிந்திக்காதே. அவைகள்தான் உன்னுடைய முன்னேற்றத்திற்கு தடைக்கற்களாக இருக்கின்றது.
அவநம்பிக்கையோடு சிந்திக்கப்படும் எண்ணங்கள் உன்னை தாழ்த்தக்கூடியது. அதை அடியோடு விட்டுவிடு. அப்படி ஒரு எண்ணம் தோன்றும் பொழுது அந்த இடத்திலிருந்து எழுந்து சென்று விடு. வேறு விஷயத்தை பார்க்க வேண்டும், கவனிக்க வேண்டும் என்று உன்னுடைய மனநிலையை மாற்றிக்கொள்ள முற்படு. எந்த நேரங்கள் எல்லாம் உன்னை கவலைப்பட வைக்கின்றதோ அந்த நேரத்தை கடந்து செல்ல வேண்டுமானால் உன்னுடைய மனதை திசை திருப்பி வேறு செயல்களில் ஈடுபடு. வாழ்க்கை உன்னை மிரட்டுகின்றதா? அதை வென்றுவிடு. மிரட்டுகின்றதே என்று ஓடி ஓடி பயந்து ஒளிந்தால் காலம் முழுக்க இதே நிலைதான். பிரச்சனைகளை சவால்களாக எதிர்கொண்டு அதை தீர்க்க முற்பட்டால் தீர்ந்துவிடும். அதை கண்டு பயந்து ஓடி ஒளிந்தால் அது உன்னை துரத்தி கொண்டேதான் இருக்கும். மொத்த உலகமே கூட உன்னை மறந்து போகட்டும், ஆனால் நீ உன்னை நம்பு. உன்னை நம்பி உனக்கான ஒரு அடையாளத்தை வெளிக்கொண்டு வா. யாருடைய மனதிலிருந்தும் நீ நீங்காத வண்ணம் ஒரு நல்ல இடத்தை பிடிக்க வேண்டுமானால், அவர்களுடைய இதயத்தில் நீ வாழ வேண்டுமானால் அதற்கான நற்செயல்களை எல்லாம் நீ செய்திருக்க வேண்டும். பிறருக்கு நிரூபித்து காட்ட வேண்டும் என்ற அவசியமில்லை. ஆனால் உன்னுடைய செயல்கள் தானாகவே அவர்களுடைய மனதிற்குள் இடம் பிடிக்கக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை நிலைமை மாறும். எதை தேடிய பயணமோ உன்னுடைய வாழ்க்கை பயணம், அந்த இலக்கை நீ நிச்சயம் பெறுவாய். மனதிற்குள் என்னை தெய்வமாக வணங்கி கொண்டிருக்கும் உன்னுடைய முயற்சிகள் அனைத்தும் இந்த முருகனுடைய அருளால் வெற்றியை பெறும். தொடர்ந்து நீ செய்து கொண்டிருக்கும் இந்த பயிற்சியும் விடாமுயற்சியும் எப்பொழுதும் உன்னை தோல்வியை சந்திக்க வைக்காது. மற்றவர்கள் உன்னை கேலி செய்தால் அது வெற்றிக்கான அறிகுறி என்பதை தெரிந்து கொள். உன்னை புண்படுத்தும் நோக்கத்திலோ காயப்படுத்தும் நோக்கத்திலோ வேகமாக சிலர் ஒரு சில வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் நீ வெற்றி பெற தயாராகி விட்டாய் என்பதை தெரிந்து கொள். உனக்கு எதிராக சிலர் திட்டமிட தொடங்கியிருக்கின்றார்கள் என்றால் உன்னை பார்த்து அவர்கள் பயந்திருக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொள். உன்னால் முடியாது என்று சிலர் சொல்கின்றார்களா? அவர்கள் உன்னுடைய திறமையை பார்த்து வியந்து போய் இருக்கின்றார்கள் என்பதை அறிந்து கொள். நீ ஒரு திட்டத்தை வகுத்து அதை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளும் பொழுது இதையெல்லாம் நீ செய்து முடிப்பாயா என்று எனக்கு தெரியவில்லை, இது கடினமானது என்று அவர்கள் சொல்லும் பொழுது அவர்கள் உன்னில் இருந்து புறப்படுகின்ற அந்த சக்தியை பார்த்திருக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொள். பயத்தையெல்லாம் விட்டுவிடு. உன் கனவுகளை நனவாக்க துணிந்து செல். ஒவ்வொரு தோல்வியும் உன்னை படிப்படியாக மேலே கொண்டு செல்லுமே தவிர கீழிறக்கி விடாது. உன்னுடைய முயற்சிதான் உன்னை உயர்த்தக்கூடிய மரக்கிளை. அதை ஏறி சென்று கொண்டே இருந்தால் உச்சி அடைந்து விடலாம். நேரம் என்பது எல்லோருக்கும் மிகவும் முக்கியமானது. அதை ஒரு சிலர் வீணடிக்கின்றார்கள், ஒரு சிலர் பயன்படுத்துகின்றார்கள். வீணடிப்பவர்களோ வாழ்க்கையில் முன்னேறுவதில்லை, பயன்படுத்துபவர்களோ வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை சாதிக்க வேண்டும் என்று துணிந்து போராடி முன்னேறி விடுகின்றார்கள்.
காலமும் நேரமும் ஒரு முறை சென்றால் மீண்டும் கிடைக்க பெறாதது. அப்பொழுது அதனுடைய வலிமையை நீ உணர்ந்து கொள். எதற்காக உன்னுடைய வேலைகளை நீ செய்கின்றாய், எந்த சந்தோஷம் கிடைக்க வேண்டும் என்று இத்தனை முயற்சி செய்கின்றாய், அதை பெறுவதற்கான தகுதி உன்னிடம் இருக்கின்றதா அல்லது அதை நீ அடைவதற்கான தகுதி அதற்கு தான் இருக்கின்றதா என்பதை கவனம் வை. வலிமை உனக்குள் இருக்கின்றது. அதை வெளிப்படுத்தக்கூடிய எல்லா வேலைகளையும் நீயும் செய்கின்றாய். நானும் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றேன். இந்த உலகமே கூடி உன்னை திட்டினாலும், நீ சரியில்லை என்று சொன்னாலும், உன்னுடைய வாழ்க்கை முன்னேறாது என்று சபித்தாலும் கூட உன் மீதான நம்பிக்கை உனக்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கை அவர்களுடைய எண்ணங்களை மாற்றக்கூடியது, செயல்களில் மாற்றங்களை கொண்டு வரக்கூடியது. சில சமயங்களில் உன் மனமே உன்னால் முடியுமா என்கின்ற கேள்விகளை கேட்கும் பொழுது அதற்கு நீ பதில் சொல்ல வேண்டும். உன்னால் முடியும் என்கின்ற பதிலை அந்த மனதிற்கு நீ சொன்னால் போதும், உன் செயல்கள் உயர்வை பெறும். உனக்கென ஒரு லட்சியத்தை எப்பொழுதும் அமைத்து கொண்டு அதற்காக நீ போராடி கொண்டிருக்கும் பொழுது அந்த முயற்சி வெற்றி பெறுமே தவிர ஒரு பொழுதும் கீழிறங்காது. முயற்சி இல்லாத வாழ்க்கையெல்லாம் ஒரு வாழ்க்கையே அல்ல, அது மூலையில் நின்று கொண்டிருக்கக்கூடிய காற்றைப் போல. உன் முயற்சி ஒரு நாள் வெற்றிகரமாகும் என்கின்ற நம்பிக்கையோடு எல்லா வேலைகளையும் செய். மற்றவர்கள் உன்னை கீழிறக்க நினைத்தால், அடித்தால் உன் வருங்காலத்திற்கான வெற்றிக்கான அடித்தளம் என்று நினைத்துக்கொள். பல முன்னேற்றங்களை இனி உன் வாழ்க்கையில் நீ சந்திப்பாய். இந்த முருகனுடைய துணை என்றென்றும் உனக்கு வந்து என் அருள் ஆசிகளால் உன் வாழ்க்கை வளமாக போகின்றது. நல்லது நடக்கும்.